உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆலிம செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிர் முதன்மை அவர் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த பேர் அரசர்களே, கர்ணைக்கண் படைத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் உதித்தவர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த உங்கள் வாழ்க்கையை 9 மாத காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகமும் இறங்கு முகமும் இருந்த வண்ணம் தான் இருந்தன. ஆனால் உங்கள் வாழ்க்கையை எண்ணி வைத்துக் கொள்ளுங்கள், வரும் அக்டோபர் 8 முதல் உங்கள் வாழ்க்கையை அசாத்தியமான தனவரவு பெறப்போகின்றது. மகம் 1ஆம் பாகம், 2ஆம் பாகம், 3ஆம் பாகம், 4ஆம் பாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், பூரம் 1ஆம் பாகம், 2ஆம் பாகம், 3ஆம் பாகம், 4ஆம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களும், உத்திரம் 1ஆம் பாகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவரும் பூர்வ புண்ணியம் பெற்ற மகா பாக்கியசாலிகள் என்று கூறலாம். பொதுவாகவே சிம்ம ராசியில் ஒரு குழந்தை அவதாரம் செய்வது அது முற்பிறவி செய்த நற்கர்மாவின் பலனால்தான் இந்த பிறவியில் ராஜயோக பதவிகளையும் ராஜாங்க பதவிகளையும் ராஜாக்களாக குபேரனாக வாழக்கூடிய தனயோகத்தை மத்திய வயதுக்கு மேல் பெறுகிறது. இது இவர்கள் செய்கின்ற வரம் முற்பாட்டனார்களின் முற்பிதாக்களின் நல்ல தவ பயன் என்றே கூறலாம். அதனால தான் ஒரு குழந்தை சிம்மத்தில் அவதாரம் செய்கிறது. இப்படிப்பட்டவர்களுக்கு உங்கள் ராசிக்கு யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் பெரும் தனக்காரன். மெகா தனயோகங்களை, மெகா கோடீஸ்வர தனயோகங்களை வெகு இலகுவாக தரக்கூடியது. பல கோடி ரூபாய் பணத்தை ஒரு நாளில் தருக்கிறதான் முழு சுபக்கிரகம் குரு பகவான் பிரகஸ்பதி. அப்படிப்பட்டவர் 12 ராசிகளில் 5ஆம் இடம் என்று சொல்ல யோகஸ்தானத்துக்கும் காலபுருஷனுக்கு 9 என்று சொல்லிய குரு பகவான் தனுசு வீடு அவருடைய பாக்கியஸ்தானத்துக்கும் உள்ள 5க்கு 9ஆக உள்ள பாக்கியாதி அமைப்பாய் வருகின்றது. அதனால்தான் மற்ற ராசிகளை காட்டிலும் சிம்ம ராசியில் குரு பகவான் குரு பேச்சு வரும் காலங்களிலும், குரு அதிசாரம் வரும் காலங்களிலும், குரு வக்ரம் வரும் காலம் பெரும் தனத்தை பல நாள் வருமானத்தை ஒரு நாள் தரக்கூடிய உன்னத ராஜயோகத்தை இந்த பெருந்தனக்காரன் குரு பகவான் தருகிறார். இப்பொழுது வரும் அக்டோபர் 7 வரை உங்கள் ராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் உட்கார்ந்து கொண்டு லாபத்தை தான் கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் லாபாதி லாபங்களை கொடுக்க யோகாதி யோகங்களை கொடுக்க, கோடீஸ்வர யோகத்தை பல கோடி ரூபாய் தனயோகமாக கொடுக்க, பதவி யோகத்தை மிகப்பெரிய அசாரமான ராஜாங்க பதவியை கொடுக்க குரு பகவான் காரணமாகிறார். அதனால தான் நவக்கிரகங்களை குரு கூடிய ரூபமாக யானையை எடுத்துக்கொள்ள முடியும். யானை ஒரு பிளிரம் என்று சொல்லப்போல யானை ராஜ சக்கரவர்த்தியாக நடந்து கம்பீரம் உள்ளது. அப்படிப்பட்ட குரு பகவான் ஆதிக்கம் பெற்றவர்கள் இப்பூமியில் ராஜயோக பதவிகளையும் ராஜாங்க பதவிகளையும் வெகு விமரிசையாக வெகு எளிதாக பெற்று குபேரனாக குபேர குறியா பலம் வந்து தானு வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜாங்க பதவிகளை வைக்கும் ராஜாங்க சக்கரவர்த்தியாக இருக்கின்றார்கள். பொதுவாகவே சுக்கிர பகவான் கொடுத்து லட்சங்களை கொடுத்து சோபங்களை கொடுத்து அழிக்க வைத்து விடுவார். ஆனால் குரு பகவான் கொடுத்தால் அதை ஸ்திர சொத்தாக ஒரு பிரமாண்டமாக தோட்டத்தின் அமைப்பாக, பிரமாண்டமான அடுக்குமாடியின் அமைப்பாக, பிரமாண்டமான அஸ்திவாரத்தின் மதிப்பாக மாற்றி உங்களை இந்த உலகத்தில் தெரிந்த VVIP லிஸ்டில் உங்களை சேர்த்து விடுவார். அதனால தான் ஒரு மனிதனும் மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் பெற்று வாழும் 500 கோடி 1000 கோடி சம்பாதிக்கக்கூடிய தனயோகம் பெற்றவர்களாக இருப்பாராயினும் அவர்களுக்கு குரு பகவான் நல்ல நிலையில் இருந்திருக்க வேண்டும். அதே போல் குருமேட்டில் நல்ல பெருக்கல் குறி அல்லது சதுர ரேகை அல்லது வெற்றி ரேகை அமைந்து அந்த குருமேடும் ஜாதகத்தை வலது உள்ளங்கை ஆணுமானுக்கு நன்கு நிலையில் இருக்க வேண்டும். அப்படி போல் தான் குரு பகவான் ஒரு மனிதருக்கு நிசப்தமான நல்ல ராஜயோக பதவிகள் தருவார். அந்த வகையில் இந்த குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகராசியில் அக்டோபர் 8 வருகிறார். அசாத்தியமான தனவரவை தரப்போகிறார். கொண்டாட்டம் கொண்டாட்டம் சிம்மத்திற்கு இனிமேல் கொண்டாட்டம், திண்டாட்டம் இல்லையடி திண்டாட்டம், கொண்டாட்டம் பெருகும் கொண்டாட்டம், திண்டாட்டம் இல்லையடி திண்டாட்டம், கொண்டாட்டம் பெருகுதடி கொண்டாட்டம், கொண்டாட்டம் இனி கொண்டாட்டம், அக்டோபர் 8 முதல் கொண்டாட்டம் என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் திண்டாட்டங்கள் விலகி பண கொண்டாட்டத்தில் பெருகி நீங்கள் பண முதலையாக ஜொலிக்கக்கூடிய காலங்களை குருபகவான் தன்னுடைய 88 நாட்களில் அவருடைய விரயம் என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்கு கன்னிகாமனைக்கு 11 மனை குரு பகவான் உச்சம் பெறும் வீடு. அதாவது கன்னிகாமனையில் தனக்காரன் உச்சம் பெறும் வீட்டுக்கு 11ஆம் வீட்டில் தனாதிபதி குரு பகவான் உச்சம் பெறுவதுதான் அதீத தனயோகம். இந்த காலக்கட்ட இந்த 88 நாட்களில் அக்டோபர் 8 முதல் டிசம்பர் 20 வரை சிம்மராசிக்காரர்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். யாரும் எதிர்பாராத பெருமணத்தை அடைய போறீங்க. பெரும் தங்க யோகத்தை வாங்கி குவிக்க போறீங்க. சிறச்சொத்தை வாங்கி அமைக்க போறீங்க. வீடு கட்டுவதற்கு அஸ்திவாரங்களை அடிக்கல் நாட்ட போறீங்க. புதிய வாகனத்தை மாற்றி பெரிய வாகன யோகம், கார் போன்ற தேர் போன்ற வாகன யோகத்தை வாங்கி அமைக்க போறீங்க. அரசியலில் சாதாரண நிதர்சனமாய் பதவி இருப்பவனுக்கு பெரும் ராஜாங்க பதவி கிடைத்து மிகப்பெரிய ராஜாவை வலம் வர போறீங்க. எல்லாம் இந்த 88 நாட்களுக்குள் நடக்கும். எப்படி நடக்கும், என்ன நடக்கும் என்று நீ கவலைப்பட வேண்டாம். நவக்கிரகங்களை பற்றி சந்தேகப்பட வேண்டாம். அவைகள் நிச்சயம் அதன் கடமையை சரிவர செய்தும் நல்ல வகையிலாகவும் வல்லவர்களாக இருக்கின்றன. அதனால்தான் ஒரு மனிதன் லட்சாதிபதியாக, ஒரு மனிதன் பூமியில் 100 கோடிக்கு அதிபதியாக, ஒரு மனிதன் 100 ரூபாய் கூட அதிபதி இல்லாமல் இருக்கின்றான். அதற்காக காரணம் நவக்கிரகங்கள். அந்த நவக்கிரகங்களுடைய கர்மாவிக்கு ஏற்றதான் நல்லவனே செய்யும். அந்த வகையில் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வரும் குரு அதிசார பயிற்சி வர அக்டோபர் 8 முதல் மிகப்பெரிய அசாத்தியமான தனவரவு, பணவரவு, பால்பாக்கு யோகம், மெகா தனயோகத்தை கொடுத்து வெளிநாட்டு வழி வருமானத்தை கொடுக்க போகிறது. சிலர் வங்கிகளில் கோடி கோடியாய் பணம் குவியப் போகிறது. சிலர் தன்னுடைய உடம்பில் பொன்னாபரணத்தை வாங்கி குவிக்க போறாங்க. சிலர் பீரோவில் கட்டுக்கட்டாய் பல கோடி ரூபாய் பணத்தை அடுக்கி அழகு பார்க்க போறாங்க. இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்க. ஏற்கனவே ஒரு வீடு கட்டியவர் இன்னொரு வீடு கட்டுவதற்கு வாங்குவதற்கு திட்டம் போடுவார். ஏற்கனவே சொத்து வைத்திருப்பவர் மிதமான சொத்து வாங்குவதற்கு திட்டம் போடுவார். இவர் திட்டங்கள் எல்லாம் பழிக்கும் மாதமாக உடைய எண்ணங்களாம் மேலோக்கும் வண்ணமாக மெகா தனயோகம் பெற்றவராக இந்த அதிசார குருவால் இவர்கள் வளரப் போறாங்க. இந்த காலகட்டங்களை நீங்கள் யார் என்பதை உலகம் அறியப் போகிறது. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என போற்றி புகழ வேண்டும், நீ உன்னை அறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அவர்களை அறிந்தும் அறியாதும் தெரிந்தும் வாணி உயரத்துக்கு இவர்கள் செல்லும் பாதை இனிமே மலர் பாதையாக, சிங்க பாதையாக, கர்ச்சிக்கும் எதிரியை துவம்சம் பண்ணி மிகப்பெரிய ராஜாங்க ராஜ நடை போட போகின்றாங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 88 நாட்கள் எழுச்சிமயமான வண்ணங்கள் பெற்று இன்னும் 720 மணி நேரத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையே எண்ணிலா செல்வாக்கு யோகம், பெரும் பணக்கார யோகம் பெற்று ஊரே வியக்கும் உன்னத மாலை யோகமும் மிகப்பெரிய ராஜாங்க மாலை மரியாதை யோகம் பெற போறாங்க. அரசியலில் ஏற்கனவே ஒரு பதவி இருப்பவனுக்கு இன்னொரு கெஜெட் ரேஞ்ச் அதிகக்கூடிய மிகப்பெரிய ராஜாங்க பதவியும், ஏற்கனவே ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுவதற்கு அதில் மிகவும் மிக உயர்ந்த பதவியும் கிடைக்கக்கூடிய ராஜ யோகமும், ஆண் குழந்தை மகவு இல்லாதவருக்கு மிகப்பெரிய ஆண் குழந்தை யோகம் கிடைக்கக்கூடிய யோகங்களும், திரண்ட சொத்துக்கு அதிபதியாக இருக்க நேரங்களையும் இந்த குரு பகவான் தரப்போகின்றார். அதனால்தான் குரு பகவானை யோகக்காரனாக எட்டுக்கூடிய பணபரஸ்தானகா பெற்ற நீங்கள் மகா பாக்கியசாலிகளும் மகா புண்ணியவான்களாகவும் இருக்கின்றீங்க. இந்த காலகட்டங்களில் முடிந்தால் அப்பன் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சென்று ஒரு புதன் இரவு தங்கி வியாழன் அதிகாலை வியாழன் கோரையில் குறுக்குறையில் காலை 6 to 7 ஓம் ஹர்ஷபத்மஜாய வித்மகே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குருபுர சோதயாதி என்று 25 முறை நீங்கள் இந்த மந்திரத்தை திருச்செந்தூர் கடலில் நீராடி சொல்லிவிட்டு பண்ணை இல விபூதியால் என அப்பன் செந்தில் ஆண்டவரை வழிபட்டு குரு பகவானை தென்முகல குரு பகவானை வழிபட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் வசந்த வாசல் அடிக்க தொடங்கும். மிகப்பெரிய பணம் பரத்தோட்டம், பணத்தோட்டத்தில் நீங்கள் பூத்து குலுங்கும் ரோஜாவாக மிகப்பெரிய தனவந்தராக அக்டோபர் 8 முதல் நீங்கள் வளம் பெறப்போகிறீங்க. அதனால் உங்களுக்கு இந்த 720 மணி நேரத்தில் மிகப்பெரிய மிகப்பெரிய ராஜாங்க மரியாதையும் தனபர யோகம், வெளிநாட்டை சுற்றி பார்க்கக்கூடிய ராஜ யோகமும் கிடைக்கின்றது. ஏற்கனவே நீங்கள் செல்கின்ற பாதை எளிமையாக இருக்கலாம். இனிமேல் நீங்கள் செல்கின்ற பாதை வலிமையாக மிகப்பெரிய ராஜாங்க படத்தை அசாதாரண படைச்ச வளர்ச்சி பெற்றவராக, மாபெரும் தோற்றம் பெற்றவராக, மிகப்பெரிய எண்ணம் பெற்றவராக, அனைவருக்கும் தெரிந்தவராக, ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராக அந்த குரு பகவான் உங்களை ஆளாக்கப் போகின்றார். அந்த வகையில் நீங்கள் மிகப்பெரிய ராஜாங்க பதவிகளையும் ராஜயோக பதவிகளையும் 88 நாட்களுக்குள் பெற போறீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே நான் சொல்ல பல வீடியோக்களை கூடிய போல் இந்த 88 நாட்களுக்குள் அக்டோபர் 8 முதல் இந்த டிசம்பர் 23 2025க்குள் சில சிம்மராசிக்காரர்கள் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகத்தை குரு பகவான் தான் செய்வார். ஏனெனில் உங்கள் ராசிக்கு ஏற்கனவே 7 என்று சொல்ல பெருத்த கேந்திர ஸ்தானத்தில் ராகு பகவான் இருந்து, ராகு பகவானுக்கு பொதுவாக 7ஆம் இடம் திக்பலம், அதுவும் கும்ப விடு குதூகலை விடு, அந்த இடத்தில் இருந்து சனியை போல் செயல்பட்டு மிக பெரிய பணயோகத்தையும் மிகப்பெரிய அசாதாரண வளர்ச்சியை பெற்று உங்களை மிகப்பெரிய கோடீஸ்வரனாக ஆக்குவதற்கு சனி பகவான் ஏற்கனவே ஆயத்தமாகிவிட்டார், ராகு பகவானும் ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் மிகவும் இந்த 80 நாள் உங்களை உச்சாணி கொம்பத்தில் வைத்து அழகு பார்க்க அடிமையில் இருந்த நீங்கள் ஆதாரமாய் என்றும் பலருக்கு தெரிந்த முதல்வனாக, முக்கணி சுவை பெற்ற மனிதராக, பலருக்கு தெரிந்த மிகப்பெரிய நல்ல மா மனிதராக மாற்ற குரு பகவான் உங்களை இனிப்பு சுவை உடையவராக மாற்றுகின்றார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 88 நாட்களுக்கும் சிம்மராசிக்காரர்கள் குரு பகவான் வழிபாடு செய்வது விசேஷம். அருகில் நவக்கிரக ஆலயம் சென்று கொண்டக்கடலை மாதிரி சாத்துவது விசேஷம். முடிஞ்சால் தஞ்சாவூர் மாவட்டத்தில் திட்டை வசிஷ்டேஸ்வரர் ஆலயம் சென்று குரு பகவானை வழிபட்டு வரலாம். ஆலங்குடி குருபகவான் ஆலயம் சென்று குருபகவானை வழிபட்டு வரலாம். மேலும் குருவித்துறை குருபகவான் ஆலயம் சென்று நீங்கள் வழிபட்டு வரலாம். எங்கெல்லாம் நவக்கிரக ஆலயம் இருக்கின்ற குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சேர்த்து நீங்கள் முறையாக வழிபட்டு ஒரு மஞ்சாடை புட்டாடை படுத்தி வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கை என்னமயமாக மாறும். மேலும் குரு பகவான காட்சிகளை அப்பன் செந்தில் ஆண்டவரை நீங்கள் முறையாய் வழிபட்டு அவரை வரும்பொழுது உங்கள் வாழ்க்கை ஏறுமுறமாய் மாறும். இந்த கந்தர் அலங்காரம் 51ஆம் அதிகாரம் இந்த முடிந்தால் இந்த 88 நாட்கள் தினரும் வீட்டில் ஒரு 6 வெற்றிலை தாம்பூலத்தில் வைத்து அந்த 6 வெற்றிலை சுற்றிலும் மலர்களால் ஒரு விளக்கை சுற்றி அலங்கரித்து இந்த திருமந்திரத்தை நீங்கள் பாடி வரும் அப்பன் பெரு பணம் கொடுக்க உங்களுக்கு ஆயத்தமா வீட்டா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா என்ற வல்லமையின்படி என் அப்பன் முருகப்பெருமானை அருள் பெற்று இந்த 88 நாடு மிகப்பெரிய சந்தோஷம் படைத்தவராக, சாதனை படைத்தவராக, வலிமை பெற்றவராக, மகிழ்ச்சி பெற்றவராக, உலகம் அறிந்த மாமனிதராக ஆகி மிகப்பெரிய சாதனை இருந்த நீங்க மிகப்பெரிய தனவந்தர் பட்டியலை உருவாகி அனைவரும் வியக்கத்தக்க மிகப்பெரிய பணக்காரனை வந்து அனைவரும் போற்றக்கூடிய மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவாய் இந்த 88 நாட்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.